Chennai அண்ணா பல்கலைக்கழகம் தெற்காசியாவிலேயே உள்ள சிறந்த பல்கலைக்கழகங்களில் ஒன்றாக விளங்குகிறது. பல்வேறு பாடப்பிரிவுகளில் ஏராளமான மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். மிகுந்த பாதுகாப்பு உள்ளதாக கருதப்பட்ட பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவி ஒருவருக்கு நடந்த சம்பவம் சக மாணவர்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த பல்கலைக்கழகத்தில் கன்னியாகுமரியைச் சேர்ந்த மாணவி ஒருவர் இரண்டாம் ஆண்டு படித்து வருகிறார். அவர் அதே பல்கலைக்கழகத்தில் மூன்றாம் ஆண்டு படித்து வரும் மாணவர் ஒருவரை காதலித்து வந்திருக்கிறார். சம்பவத்தன்று மாணவி காதலனுடன் நெருக்கமாக இருந்ததாக கூறப்படுகிறது. அப்போது அவர்கள் இருவரையும் மறைந்திருந்து வீடியோ எடுத்த நபர் மாணவியிடம் பேசிக் கொண்டிருந்த காதலனை அடித்து விரட்டிவிட்டு மாணவியிடம் அந்த வீடியோவை காண்பித்து மிரட்டி பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறார். மேலும் மாணவியை அரை நிர்வாணமாக வீடியோ எடுத்து வைத்துக் கொண்ட அந்த நபர் நடந்த சம்பவத்தை வெளியே சொன்னால் வீடியோக்களை இணையத்தில் வெளியிட்டு விடுவதாக மிரட்டியிருக்கிறார். இந்த விவகாரம் பூதாகரமான நிலையில் அரசியல் கட்சி தலைவர்கள் பலரும் இந்த சம்பவத்தை கண்டித்து காட்டமான அறிக்கைகளை வெளியிட்டிருந்தனர். இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் இந்த சம்பவம் தொடர்பாக ஞானசேகரன் என்பவரை கைது செய்துள்ளனர். அதன்படி கோட்டூர்புரத்தைச் சேர்ந்த ஞானசேகரன் சாலையோரத்தில் பிரியாணி கடை நடத்தி வந்திருக்கிறார். பல்கலைக்கழக வளாகத்தின் பின்பகுதியில் இவரது வீடு உள்ளதால் வேலை முடித்துவிட்டு இரவு நேரத்தில் அதே வழியாக செல்லும் ஞானசேகரன் இதேபோன்று தனியாக இருந்த பல மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை அளித்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. பல்கலைக்கழக வளாகத்தில் உள்ள சிசிடிவி காட்சிகள் மற்றும் சம்பவம் நடந்த நேரத்தில் அதே பகுதியில் ஆக்டிவாக இருந்த செல்போன் என இரு வகைகளில் சோதனை செய்த போலீசார் ஞானசேகரனை கைது செய்திருக்கின்றனர். அப்போது கைதான ஞானசேகரன் தான் திமுக பிரமுகர் என்றும் வட்டச் செயலாளர் ஒருவருடன் நெருங்கிய தொடர்பு உள்ளது என்றும் போலீசாரிடம் கூறியுள்ளார். மேலும் கைது செய்த ஞானசேகரனை போலீசார் மாணவிக்கு வீடியோ கால் மூலமாக காண்பித்திருக்கின்றனர். அப்போது மாணவி ஞானசேகரன் அணிந்திருந்த உடையை வைத்து அவர்தான் தன்னிடம் மோசமாக நடந்து கொண்டவர் என்பதை உறுதி செய்திருக்கிறார். ஞானசேகரன் மீது பதினைந்திற்கும் மேற்பட்ட வழக்குகள் காவல் நிலையத்தில் நிலுவையில் இருப்பதும் அதில் பெரும்பாலான வழக்குகள் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் என்றும் தெரிய வந்திருக்கிறது. மாணவிகள் பாதுகாப்பை அண்ணா பல்கலைக்கழகம்தான் உறுதி செய்ய வேண்டும் என்பதுதான் பல்கலைக்கழகத்தை நம்பி தங்களது பிள்ளைகளை படிக்க அனுப்பிய பல பெற்றோர்களின் குரலாக உள்ளது.